அஸ்வத்தே, நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வீடியோவில் வீவர்ஸுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிடு.
நன்றி.
நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபு லைக் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க.
தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சாப்பிட்டீங்களா?
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுங்க?
அஸ்வத்தே, உனக்கு பைக்கில் எந்த பைக்கு பிடிக்கும் ரொம்ப?
பல்சர் பைக்.
பல்சர் பைக்கா? வேற என்ன பைக்கு பிடிக்கும்?
ஃபேக் பைக்கா?
ஃபேக்கு பைக்கா? அப்படி ஒரு பைக்கே தயாரிக்கலையா யாரும்? என்ன பைக்கு பிடிக்கும்?
என்னக்கா பிடிக்கும் சொல்லுங்க.
யார் வேண்டாம், இங்கே பாரு. ஐயோ, ஐயோ, ஐயோ. சரி, காரில் என்ன கார் பிடிக்கும்?
பல்சர் கார்.
காரில் பல்சர் காரா? காரில் எங்கடா பல்சர் கார் இருக்கு? பைக்கில் தான்டா பல்சர் பைக் இருக்கு. தயாரிச்சிருவோமா பல்சர் காரு?
ஆமா.
மாருதி இருக்கு பத்தியா, மகேந்திரா, செம்மையாக இருக்கும் அந்த காரு. ஆ?
என்ன
கீழே உழுந்துடாத தவக்கால மாதிரி. ம், டேய் அப்புறம் சண்டி, எங்கடா போயிட்டு இருக்க? பேசிக்கிட்டு இருக்கும் போது வாடா.